வணக்கத்திற்குரிய மேஷம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான அன்பான வணக்கங்கள். மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவினுடைய தலைப்பை பாருங்க. பிரபஞ்சம் தரும் புதையல் யோகம் எப்போது? வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அண்டை மாநிலத்தில் நடைபெற இருக்கின்ற கிறிஸ்மஸ் பம்பர் இருபது கோடி முதல் பரிசு வெல்வதற்கான ஒரு ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவில் முழுக்க முழுக்க லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நான் பேசியிருக்கிறேன். நண்பர்களை, உங்களை தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன். இந்த லாட்ரி சமாச்சாரம் எனக்கு பிடிக்காது, உங்களுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. உங்களுடைய பொன்னான நேரத்தை நான் பேசியிருக்கிற ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே கேட்டுட்டு உங்களால் பல இழப்பீடுகளை நீங்கள் சந்திக்காதீங்க. சரிங்களா நண்பர்களே? பொதுவாக ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிறது நம்புவோருக்கு பயனுள்ளதாக இருக்கும், நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அது அவர்களுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆக நம்ம இதில் ஒரு விஷயங்களை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ராசியின் அடிப்படையில் அந்த ராசிக்கான சுப கிரகங்களுடைய அடிப்படையில் அந்த பலன் நம்ம கொடுத்துருப்போம். இப்போ இந்த பதிவில் பாருங்க, மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் ரெண்டு பேருக்குமே லக்னம் ராசி ஒன்னா இருக்கிறவங்களுக்கு இதுல கொடுத்திருக்கிற ஆறு இலக்க எண்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக தரும். பயன்படுத்தி விளையாடலாம். அதாவது என்னுடைய காணொலி வாயிலாக நிறைய பேர் வெளி மாநிலம் வெளி நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் தினசரி ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு விளையாடுறாங்க, நான்கு இலக்க எண்கள் கேட்டு விளையாடுறாங்க. ஒரு சின்ன சின்ன பரிசு தொகைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. மிகப்பெரிய பரிசு தொகை இன்னும் வாங்கவில்லை, இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் லட்சியத்தோட ஜஸ்ட் விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. லாட்ரி அப்படிங்கிற விஷயம் ஜஸ்ட் டைம் பாஸ், பொழுதுபோக்கு, போகிற போக்கில் நூறு ஐம்பதோ செலவழிச்சிட்டு போகிறது. ஆனால் அதையே நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் சிந்திச்சுக்கிட்டு அதிலேயே பணத்தை முதலீடு பண்ணி இன்னைக்கு கிடைக்கும் நாளை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய டயத்தை வேஸ்ட் பண்ணுறது, பணத்தை விரயம் பண்ணுறது எந்த விதத்திலையும் நியாயமற்ற செயல். தயவு செய்து அந்த மாதிரி எந்த நண்பரும் எந்த சகோதரி சகோதரனும் போய்விட வேண்டாம். அப்போது நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறோம், ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் விளாண்டுட்டு விட்டுற வேண்டிதான். அதில் வாய்ப்பு கிடைச்சா கிடைக்கட்டும். அதன் அடிப்படையில் தான் ஜாதகம் நம்மக்கிட்ட பார்க்குறவங்களுக்கும் அந்த யோக நட்சத்திரங்கள் கருண நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து அதன் அடிப்படையில் மூவ் பண்ணுங்க ஐயா என்றால் ஒரு நாள் கிடைச்சா அதில் கிடைக்கும். அதற்கான எண்களும் நம்ம கொடுத்து நம்ம நல்வழிப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம காணொலி வழியாக யாரையுமே தவறான வழிநடத்தலுக்கு நம்ம கொண்டு போக கிடையாது. லாட்டரி அப்படிங்கிற விஷயம் எங்கேயெல்லாம் இருக்குதோ அங்கேயெல்லாம் நம்ம நண்பர்கள் விளையாடுகிறார்கள். அப்படி விளையாடுகின்ற பொழுது அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன், எப்படின்னா எந்த நம்பர் போடலாம், என்ன செய்யலாம், நம்ம ராசிக்கு என்ன நம்பர் வருமோ, எந்த நம்பர் வந்தால் செட் ஆகும், இப்படி ஒரு கன்ஃபியூஷனில் இருப்போம் பார்த்தீங்களா. அந்த குழப்பத்தின் அடிப்படையில் அந்த நம்பர்களை போடுகின்ற பொழுது நமக்கு கிடைக்குமா கிடைக்காத ஒரு மனநிலை சங்கடங்கள் அப்படிங்கிறதால இருக்கும். ஜஸ்ட் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு சரி இந்த எண்கள் நமக்கு சாதகமான பலனை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மூவ் பண்ணுறதுனால மனசுக்கு திருப்தியாக போயிடும். அதன் அடிப்படையில் இந்த பதிவில் மேஷ ராசி அசுவனி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், பரணி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஆக இந்த ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் இந்த பதிவில் நான் கணிச்சு கொடுத்துருக்கிறேன். இந்த எண்களுக்கும் மேஷராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. மூவ் பண்ணலாம். லக்ன சுபர்கள் அப்படிங்கிற அடிப்படையிலையும் உங்களுக்கு பணபரஸ்தானங்கள் அடிப்படையிலையும் இந்த எண்களை நான் வந்து கணிச்சு கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக செட் ஆகும். அதே மாதிரி ஜாதக ரீதியாக நம்ம சுய ஜாதக ரீதியாக நமக்கு நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகளும் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் கொடுத்தீங்க, நான் விளையாண்டேன், கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சங்கடப்படக்கூடாது. ஏன்னா இந்த கிறிஸ்துமஸ் பம்பர் அப்படிங்கிறது நானூறுரூபா ஒரு ஷீட்டோட விலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்ற போது பத்து வாங்கினேன், இருபது வாங்கினேன், முப்பது வாங்கினேன், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. போகிற போக்கில் ஒரு ஷீட் வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் முழுக்க முழுக்க சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதே எண்களை வச்சுக்கிட்டு பத்து ஷீட்டு இருபது ஷீட்டு வாங்கி லாஸ் ஆகக்கூடாது. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரே ஷீட்டு தான், ஒரு முறை தான் பயன்படுத்துவோம். அதனால் ஜாதக ரீதியாக உங்களுக்கு நடக்கிற தசை தசாபுத்திகள் கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் அல்லாமல் பணபர ஸ்தானங்களுடைய கிரகங்களுடைய தசை தசாபுத்திகள், யோக கிரகங்களுடைய தசை தசாபுத்திகள், கர்ணநாதனுடைய தசை தசாபுத்திகள், இப்படியெல்லாம் ஒரு அமைப்பு ஓடிக்கிட்டு இருந்தால் கட்டாயம் நமக்கு ஒரு சாத்திய பலன்கள் இருக்குது. அதல்லாமல் அவயோகி தசை தசாபுத்திகளோ அல்லது திதி சூன்யாதிபதிகளுடைய தசை தசாபுத்திகளோ முடக்காதிபதிகளுடைய தசை தசாபுத்திகளோ வைநாசிக தோஷத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகளுடைய தசை தசாபுத்திகளோ போய்கொண்டிருந்தால் கண்டிப்பாக நமக்கு பணம் விரயம்தான். ஜஸ்ட் இதில் கொடுத்திருக்கிறது பொதுவான கணிப்பு. சரி, எண்களை பார்க்கலாமா? பார்க்கலாம். ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இந்த எண்கள் உங்களுக்கு மேசராசி நண்பர்களுக்கு ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள். இந்த எண்களை வச்சு எப்படி வேண்டுமானாலும் நம்ம பயன்படுத்தி விளையாடலாம்.
இதில் நான்கு இலக்க எண்கள் எப்படி பயன்படுத்தலாம், ஆறு இலக்க எண்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் தெளிவாக கொடுக்குறேன். பூஜ்ஜியம் சொல்லலை, ரெண்டு நாலு எட்டு இந்த எண்களும் இதுக்குள்ளே வரலை. இந்த ரெண்டு நான்கு எட்டு அப்படிங்கிற எண்கள் வராமல் மற்ற எண்கள் வந்திருக்குது. பூஜ்ஜியத்தை நம்ம எந்த இடத்துல வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கலாம். டபுள் ஜீரோ ட்ரிபிள் ஜீரோவில் லா நம்பருக்கு லாஸ்ட்டில் வர்ற மாதிரி தாராளமாக பயன்படுத்துங்க. பூஜ்ஜியம் கடைசியில் வந்துட்டால் நம்ம ஜீரோ ஆயிடுவோன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. பூஜ்ஜியத்துக்கு வேல்யூவேஷன் ரொம்ப அதிகம் ஐயா, பூஜ்ஜியம் இல்லாதது வேல்யூவேஷன் குறைவு அப்படிங்கிற மாதிரி பூஜ்ஜியம் ஒரு ஒன்று போட்டு வலது பக்கம் எத்தனை பூஜ்ஜியம் போட்டாலும் லட்சம் கோடி மில்லியன் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கும். அதனால் பூஜ்ஜியம் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா வேஸ்ட் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு உதாரணத்துக்கு நான்கு இலக்க எண்கள் ஒருவர் விளையாடுகிறார் என்றால் இந்த மேசராசிக்கு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கிறேன். தொள்ளாயிரம் ஒன்பதாயிரம் அப்படி விளையாண்டாலும் ஓகே தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது லாஸ்டில் ஜீரோ வந்தாலும் ஓகே தான். லாஸ்ட்டில் ஜீரோ வந்தாலும் ஓகே தான். முப்பத்தி ஒம்பது தொண்ணூறு, எழுபத்தி ஒம்பது தொண்ணூறு, ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூறு, ஜீரோ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஜீரோ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஆறு, தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஒம்பது, இந்த எண்கள் எல்லாமே மேசராசிக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிங்காக இருக்கக்கூடிய எண்கள். முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஏழு பதினஞ்சுன்னு வந்தாலும் உங்கள் நம்பர் தான். முப்பத்தி ஒம்பது பதினஞ்சுன்னு வந்தாலும் உங்கள் நம்பர் தான். தாராளமாக இந்த எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக அதில் ஒரு சிறிய பரிசு தொகையாவது நீங்கள் வாங்காமல் விட மாட்டீங்க. லட்சோப லட்சம் கோடான கோடி மேஷராசி நண்பர்களே, இந்த எண்களை பயன்படுத்துங்க. நிச்சயமாக ஒரு சிறிய தொகையாவது நீங்கள் வெல்லாமல் விட மாட்டீங்க அப்படிங்கிறதுக்கு முழு உத்தரவாதம். அதனால் நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு சிறிய வேண்டுகோள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் பரிசை வென்றுதான் தீரணும் அப்படிங்கிறது நம்ம லட்சியம், குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இல்லையா? எல்லா விஷயத்திலுமே ஜெயிப்போம் ஐயா. லாட்ரிக்காக கொடுத்துருக்கிற பதிவு. இன்னொரு விஷயம் என்ன பேசிக்கலாம் அப்படின்னா, ஒரு தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்ப பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலைகள், பொது இடத்துல நம்ம இருக்கிற மதிப்பு மரியாதைகள், நம்மளுடைய செயல்பாடுகள், உறவுகள், கல்யாண வாய்ப்புகள், இதெல்லாம் குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் அப்படிங்கிறதா இதெல்லாம் வந்து நம்ம சுயஜாதகத்தை தெளிவாக பார்க்கலாம். சுயஜாதகம் பார்த்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கரெக்டாக வரக்கூடிய நெகட்டிவான பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணி வெளியே தள்ளுறது, அதுலேருந்து மீண்டும் எப்படி வெளியே வெளியில் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சுயஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணுங்கள். இனிமேல் தோற்காமல் இருப்பதற்கு என்ன வழியோ அதை மட்டும் கடைப்பிடிங்க. இந்த பதிவில் கொடுத்துருக்கிற எண்களை விளையாடுங்க, பிரயோஜனமாக பயன்படுத்துங்கள். அதிகமான முதலீடு லாட்டரியில் தேவையே இல்லை. நீங்கள் தாராளமாக ஒரு சின்ன முதலீடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குற அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.